வணக்கம் நண்பர்களே, இப்பதிவில் காணவிருப்பது ஆடிப்பெருக்கு என்றால் என்ன? பெருக்கு என்றால் பெருகுதல் என்று பொருள். ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் தமிழக ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுவதை குறிக்கும் ஒரு பண்டிகை ஆடிப்பெருக்கு. பருவமழைக்கு நன்றி சொல்லவே இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. தென்மேற்கு பருவத்தில் ஆற்றில் நீர்பிடி இடங்களில் பெய்த மழையினால் ஆறுகளில் புது புனல் பொங்கி வரும். இதனையே ஆற்று பெருக்கு என்று கூறுவர். உழவர்கள் இந்த நாளில் நம்பிக்கையுடன் பட்டம் பார்த்து விதைப்பர். அப்பொழுது நெல், கரும்பு முதலியவற்றை விதைத்தால்தான் தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும். அதற்கு வற்றாத நதிகளை தங்கள் தெய்வமாக போற்றி மகிழ்ந்து பூஜைகள் செய்து பின் உழவு வேலையை தொடங்குவார்கள். அதனால்தான் ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழியும் உருவாயிற்று. ஆடி பெருக்கு நீரோடும் நிலத்தோடும் தொடர்புடையது. அதிலும் காவேரி நதி பாயும் பகுதிகளில் இவ்விழா சிறப்பாக நடக்கும். அனைத்து ஜீவராசிகளுக்கும் நீர் அவசியம். இதனால் திருவள்ளுவர் நீரின்றி அமையாது உலகு என்றார். தமிழகத்தில் பல நதிகள் இருந்தாலும் காவிரிக்கு என்று தனி சிறப்பு உண்டு. இந்த நாளில் புது தம்பதியர் தம் வாழ்க்கை சுபமாக அமைய வெற்றிலைப்பாக்கு, மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, வளையல் ஆகியவற்றை சுமங்கலி பெண்களுக்கு தானமாக வழங்கி நீரும் நிலமும் இணையும் நீர்நிலைகளில் பூஜைகள் செய்வர். புதுமண பெண்கள் தாலி பிரித்து புது தாலியை முடிந்து கொள்வர். விவசாயத்தையும் தங்கள் குடும்பத்தையும் வாழ வைக்கின்ற காவிரி தாயை பூஜித்து வணங்குவார்கள். வாழ்வில் நாம் கடைபிடிக்கும் சிறு நல்ல செயல்கள் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும்.